அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சிற்சத்தி துதி. ஜோதி கொடியே ஆனந்த சொரூபக் கொடியே, ஜோதி ஒரு பாதிக் கொடியே, ஜோதி வலப்பாகக் கொடியே, எனை ஈன்ற ஆதிக் கொடியே, உலகு கட்டி ஆளும் கொடியே, சன்மார்க்க நீதி கொடியே, சிவகாமணிமலக் கொடியே அருளுகவே. பொருணற்கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே, போதாந்த வருணக்கொடியே, எல்லாம் செய்வல்லார் இளம் சேர் மணிக்கொடியே, தருணக்கொடியே, எந்தன்னை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே, கருணை கொடியே, ஞான சிவகாமக் கொடியே அருளுகவே. நீட்டுக்கொடியே சன்மார்க்க நீதி கொடியே, சிவகீத பாட்டுக் கொடியே, இறைவர் வலப்பாகக் கொடியே, பரநாத நாட்டுக் கொடியே, என ஈன்ற ஞானக் கொடியே, என் உறவாம் கூட்டுக் கொடியே, சிவகாமக் கொடியே அடியேற்கு அருளுகவே. பாவக்கொடியேன் குற்றமெல்லாம் மன்னித்து அருளி மரணமெனும் சாலக்கொடியை ஒடித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே, காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே, சிவஞானக் கொடியே அடியேற்கு அருளுகவே. நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனத்தை கனிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கும் பதம் ஈந்து ஆண்டபதி கொடியே, தேடா கரும சித்தியலாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே, சிவதருமக் கொடியே அடியேற்கு அருளுகவே.
ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்த ஒளி தந்து யான் வனைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞான பதிக்கொடியே. தேட்டை தனிப்பேரருட்செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.